நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றுபட ஜனாதிபதி அழைப்பு என்பதும் அதனிடத்தில் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இரண்டாவது போராட்டம் ஆரம்பம், நாட்டை மீட்பதற்கு அனைவரும் ஒன்றிணைவோம், ஐக்கியகாவின் எழுபத்தாறாவது சம்மேளனத்தில் ஜனாதிபதி ரணில் அழைப்பு என்று தரப்பட்டிருக்கிறது. லங்காதீப பத்திரிகையிலும் இது தொடர்பான ஒரு புகைப்படத்துடன் கூடிய செய்தினையும் வந்திருந்த பிரமுகர்களை மையப்படுத்திய ஒரு செய்தியாகவும் இந்த செய்தி அமைந்திருந்தது. நேற்றைய தினம் மாநாடு ஆரம்பித்ததனை தொடர்ந்து கட்சியினுடைய முக்கியமான பதவிகளில் இருக்கின்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அதில் அகிலவிராஜ் காரியவசம், அதனிடத்தில் சாகல ரத்நாயக, வஜ்ர அபேவர்தன, ருவான் விஜயவர்தன ஆகியோர் முக்கியத்துவம் மிக்கவர்களாக இருந்தார்கள். இவர்களுடைய கருத்துக்கள் நேற்றைய தினம் பேசப்பட்டிருந்தன. இதில் ஜனாதிபதியினுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றன என்பது தொடர்பிலும் அதனிடத்தில் அகிலவிராஜ் காரியவசம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது முக்கியமானதொரு விடயத்தினை சுட்டிக்காட்டியிருந்தார். பொதுவாக மக்கள் வாக்கெடுப்பின் மூலம் ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுகின்ற பொழுதும் எதிர் தரப்பினரை தோற்கடித்து தான் ஒரு ஜனாதிபதியாக வருவார். ஆனால் இங்கு எதிர் தரப்பினரை ஒன்றிணைத்து அவர் தற்போது ஜனாதிபதியாக இருக்கிறார் என்ற கருத்துக்களை அவர் பகிர்ந்திருந்தது இங்கே முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. அதனிடத்தில் மிக முக்கியமாக பாலித்த ரங்கே பண்டார இங்கே கருத்து வெளியிடுகின்ற பொழுது ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச்செயலாளர் என்ற வகையில் அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்தன. அவர் குறிப்பிட்டிருந்தார், எப்போதும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதற்கு முன்பு அரசாங்கத்தினை கொண்டு நடத்தினாலும் அவர் அதில் ஒரு உறுப்பினராக மாத்திரமே இருந்தார் என்றும், எனவே இந்த நாட்டை கொண்டு நடத்துவதற்கான அதிகாரம் அவரிடம் இருக்கவில்லை என்ற கருத்து அவரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதனிடத்தில் ஒவ்வொரு தரப்பினருடைய உருவச்சிலைகளுக்கும் நேற்றைய தினம் மலர் மாலை அணிவிக்கப்பட்டதையும் நாங்கள் பார்த்தோம். எனவே டி எஸ் சேனநாயக்க தான் இந்த கட்சியினை உருவாக்கியிருந்தார். சோல்பரி யாப்பின் ஊடாக இலங்கையில் புதிய அரசியல் கட்சிகளை உருவாக்க முடியும் என்கிற தீர்மானம் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்றதொரு தினத்தில் தான் ஐக்கிய தேசிய கட்சி ஆரம்பமாகியிருந்தது, அதாவது நேற்றைய தினத்தில் ஆறாம் தேதி. இந்த நிலையில் அந்த கட்சியில் தேஸ் அகில இலங்கை தேசிய காங்கிரஸ், அதே நேரத்தில் சிங்கள மகாசபை ஆகியன இணைந்த ஒரு கூட்டணியாக ஐக்கிய தேசிய கட்சி உருவாக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே மிக நீண்ட காலம் இந்த கட்சியில் பலரும் பிரதமர்களாகவும் ஜனாதிபதிகளாகவும் வந்திருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே ஏழு பேர் பிரதமராக வந்திருக்கிறார்கள், நான்கு பேர் ஜனாதிபதிகளாக வந்திருக்கிறார்கள். ஜனாதிபதியாக வரவே மாட்டார் என்ற ரணில் விக்ரமசிங்கும் இப்பொழுது வந்திருக்கிறார். அந்த வகையில் J R Jayewardene, Ranasinghe Premadasa, D B Wijetunga, இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கே இந்த பட்டியலில் இருக்கிறது. டி எஸ் சேனநாயக்கவிலிருந்து பலரும் பிரதமராக செயற்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் நினைவூட்ட விரும்புகிறோம். எனவே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கடந்த கால செயற்பாடுகள், ரணில் விக்ரமசிங்கவுக்கு பின்னரான காலப்பகுதியில் அந்த கட்சியில் ஏற்பட்ட குளறுபடிகள், முரண்பாடுகள், கட்சியை விட்டு பலரும் விலகிச் சென்றமை உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் இருந்தன. எனவே அவர் ஒரு நீண்ட கால எதிர்கால நோக்கினை கொண்ட ஒரு தலைவராக பார்க்கப்பட்டாலும் மக்கள் மத்தியில் அவருக்கான ஒரு வரவேற்பு இருக்கவில்லை. அவர் போட்டியிட்ட இரண்டு சந்தர்ப்பங்களிலும் தோல்வியடைய வேண்டிய நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டிருந்தார். எனவே அவர் மீது குத்தப்பட்ட புலிமுத்திரை மிக முக்கியமானதாக இருந்தது. இது பற்றியும் நேற்றைய தினம் அகிலவிராஜ் காரியவசம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருந்தார். அதே நேரத்தில் நாட்டை காட்டிக் கொடுப்பவர் போன்ற பல்வேறு கருத்துக்கள் அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அவர் தெரிவித்த கருத்து தான் நாங்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போன்று எதிர்த்தரப்பினரை ஒன்றிணைத்து எப்பொழுது அவர் ஜனாதிபதியாக இருக்கிறார் என்று இந்த முத்திரை யார் குத்தினார்களோ, அவருக்கு எதிரான விமர்சனங்களை யார் முன்வைத்தார்களோ அவர்களுடைய ஆதரவோடு இப்போது ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருக்கிறார் என்பதை தான் அவர் மறைமுகமாக தன்னுடைய கருத்தின் மூலம் வெளிப்படுத்தி இருந்தார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பேசிய விடயம் பிரதானமாக பார்க்கப்பட்டாலும் அதே நேரத்தில் ஹரின் பெர்னாண்டோ எம் அமைச்சருடைய கருத்தும் மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டிருந்தது. அவர் நேற்றைய தினம் நிகழ்வில் கலந்து கொண்டு ஐக்கிய மக்கள் சக்திக்கு தான் மீண்டும் திரும்பப் போவதில்லை என்ற கருத்தினை அவர் வலியுறுத்தி பேசியிருந்ததை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதுவரையிலும் அவ்வாறான ஒரு கருத்தினை அவர் தெரிவித்திருக்கவில்லை. எனவே தன்னை இவரை இணைத்துக் கொள்ள மாட்டோம் என்று பலரும் கூறி வருகிறார்கள் என்ற நிலையிலேயே அவரால் இந்த கருத்து வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. தந்தையோடு கோபித்துக் கொண்டு போனேன், மீண்டும் இந்த கட்சிக்கு வந்திருக்கிறேன் என்ற கருத்தினையே ஹரி ஹரின் பெர்னாண்டோ நேற்றைய தினம் வெளிப்படுத்தியிருந்தார். ஹரின் பெர்னாண்டோவுடைய கருத்து எவ்வாறு அமைந்திருந்தது என்பதை பற்றி இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தருகின்ற போது நான் ஒரு அந்நியனாக உணரவில்லை. காரணம், இதற்கு முன்னர் தந்தையுடன் கோபித்துக் கொண்டு எனது இல்லத்திலிருந்து வெளியேறியிருந்தேன். எந்த ஒரு நபரின் வாழ்விலும் இது இயல்பாக இடம்பெறும் ஒன்று. எனினும் மீண்டும் கோபம் பறந்து தந்தையுடன் இணைந்திருக்கிறேன் என்று ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சியை சுட்டிக்காட்டி இந்த தகவலை அவர் வெளிப்படுத்துகிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனிநபராக சவாலை ஏற்று பின்னால் திரும்பி பார்த்த போது அங்கு எவரும் இல்லை. எனவேதான் அவரை தனித்துவிடக் கூடாது என்பதற்காகவே நாம் எமது ஒத்துழைப்பினை வழங்கினோம். பாராளுமன்றத்தில் சுமார் ஒரு மாதம் என்ற குறுகிய காலத்துக்குள் நூற்று முப்பத்தி நான்கு பேரின் விருப்பினை அவர் பெற்றிருக்கிறார். விளையாட்டென்றால் இதுவே விளையாட்டு, சிரேஷ்டத்துவம் சிரேஷ்டத்துவம் என்றால் இதுவே சிரேஷ்டத்துவம் என்று அவருடைய புகழாரம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஹரின் பெர்னாண்டோ நேற்றைய தினம் இந்த நிகழ்வில் தெரிவித்த கருத்துக்கள் பிரதானமாக அமைந்திருந்தது என்பதை நாங்கள் இப்படி பார்த்திருந்தோம். அதே நேரத்தில் நேற்றைய தினம் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய இந்த நிகழ்வு ஆரம்பித்ததற்கு பிறகு இடதுசாரி முன்னணியுடைய சார்பில் உறுப்பினர் வாசுதேவன் நாணயக்கார மற்றும் லங்கா சமசமாஜ கட்சியின் சார்பில் பேராசிரியர் திஸ்ஸ விதாரண ஆகியோரின் வாழ்த்துச் செய்திகளும் வாசிக்கப்பட்டன என்பது இங்கு அவதானிக்கத்தக்கது. அத்தோடு பல்வேறு கலை நிகழ்வுகளும் இந்த நிகழ்வில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இங்கு ஐக்கிய தேசிய கட்சி தலைவருக்கு மகத்தான வரவேற்பு வழங்கப்பட்டிருந்தது என்பதையும் அதனிடத்தில் ஒவ்வொரு கட்சிகளுடைய தலைவர்கள் கலந்து கொண்டமை தொடர்பில் நாங்கள் பேசியிருந்தோம். அதில் ஒரு சிலருடைய பெயர்கள் தவறவிடப்பட்டிருக்கலாம், அவர்கள் கோபித்துக் கொள்ளலாம் என்பதற்காக இப்பொழுது அவர்களுடைய பெயர்களை நாங்கள் தந்துவிடுகிறோம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன், இபிடிபி கட்சியினுடைய செயலாளர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, தேசிய காங்கிரசின் தலைவர் இல்லம் அத்தாவுல்லா, அமைச்சர் லானட்டி ரானலஸ், ஹரின் பெர்னாண்டோ, மனுஷ நாணயக்கார, கொழும்பு மாநகர மேயர் ரோசி சேனாநாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள் அலி சப்ரி ரஹீம், அதே நேரத்தில் அலி சப்ரி ரஹீம், அரவிந்த குமார், ஐடிகேவினுடைய முன்னாள் எம்பிக்களான டி எம் சுவாமிநாதன், ஆர் யோகராஜன், திருமதி விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தார்கள். ஜனாதிபதி நேற்றைய தினம் இந்த நிகழ்வில் பேசிய கருத்து குறித்து தான் இப்போது நாங்கள் அவதானத்தினை செலுத்தப் போகிறோம். இப்போது இரண்டாவது போராட்டம் ஆரம்பமாகி இருக்கிறது என்பதுதான் ஜனாதிபதி தன்னுடைய கருத்தில் வெளிப்படுத்திய மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது.
මේ පක්ෂයෙන් බිහි වුණ හතරවෙනි ජනාධිපතිවරයා හැටියට එක එක්සත් ජාතික පක්ෂයේ ජනාධිපතිවරයෙක්ට වඩා වෙනස් තත්ත්වයක් මට තියෙනවා. මට එක්සත් ජාතික පක්ෂයේ ආණ්ඩුවක් නෑ. මට එක්සත් ජාතික පක්ෂයේ පාර්ලිමේන්තු කණ්ඩායමක් නෑ. අද අපි සියලු දෙනාම එකතු වෙලා මේ ආණ්ඩුව ගෙනියන්නේ. ඇයි මෙහෙම ගෙනියන්නේ? අද අපි විශාල අර්බුදයකට මුහුණ දීලා තියෙනවා. මං හිතන්නේ මේ රටේ ඉතිහාසයේ ඊට ඉස්සෙල්ලා මෙහෙම අර්බුදයක් තිබුණා කියලා. ආර්ථිකය කඩා වැටෙන එක. අන්න එතෙන්ට තමයි අද අපිට විසඳුම් හොයන්න කියලා තියෙනවා.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க பேசுகின்ற பொழுது நாட்டில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நாம் சந்தித்திருக்கிறோம் என்பதை பற்றி அவர் பேசியிருந்தார்.
අර්බුදය මැද මං ඇවිල්ලා තියෙනවා. අනෙක් එක්සත් ජාතික පක්ෂයේ ආණ්ඩුව හැටියට ජනාධිපතිවරු හැටියට තනතුරු දෙන්න මට අද තැනක් නෑ. අද ජනතාව පීඩනයෙන් ඉන්නේ.
ஐக்கிய மக்கள் சக்தி, பொதுஜன பெரமுன, ஜேவிபி, ஈபிடிபி, ஐதேக, தமிழ் தேசிய கூட்டமைப்பு என எந்த கட்சியானாலும் நாம் அனைவரும் ஒருதாய் மக்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்றும், தற்போது முதலாவது போராட்டம் நிறைவடைந்திருக்கிறது.
සමහර අයට තුන් වේලක් කන්න බැරි තැනක ඉන්නේ. විරැකියාවෙන් ඉන්නේ. මට ඔබට දෙන්න පුළුවන් දහඩියයි මහන්සියයි විවේචනය. ඒත් අපි ඒ දහඩියෙන් අපේ මහන්සියෙන් සියලු දෙනාම යලිත් මේ රට ගොඩ ගන්නවා කියලා මම බය නැතුව ප්‍රකාශ කරනවා.
எனினும் நாட்டை மீட்பதற்கான இரண்டாவது போராட்டம் இப்போதுதான் ஆரம்பமாகி இருக்கிறது. இப்போராட்டத்தில் கட்சி பேதமின்றி இணைந்து செயற்பட அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன்.
අපි මෙතන ඉඳලා ඉදිරියට යමු.
தற்போது என்னிடம் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கமோ அல்லது பாராளுமன்றமோ இல்லை.
විස්ස විසිතුනේ ඉඳන් විස්ස හතළිස් අට කියන්නේ අවුරුදු මේ කාලෙදී අපි බලවත් ධනවත් රටක් හදමු.
எனவே ஏனைய அனைத்து கட்சிகளுடனும் இணைந்து செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது. மூன்று வேளை உணவை பெற்றுக்கொள்ள முடியாமல் தொழிலை இழந்தும் மக்கள் கடும் நெருக்கடிகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள்.
අපි ඒක මේ අවුරුද්දේ ආරම්භ කරලා එන අවුරුද්දේ ආරම්භ කරමු.
அனைவருக்கும் பதவிகளை வழங்குவதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிகளை போன்று என்னிடம் எதுவும் இல்லை.
ඒක ඉදිරියට යනවා. ඒකේ අවසානය බලන්න මං ඉන්නේ නෑ. ඒත් මට ඕනෑ ඒ වෙනකොට මෙතන ඉන්න මේ තරුණ තරුණියන්ට හොඳට ජීවත් වෙන්න පුළුවන් අනාගතයක් හදලා දෙන්න.
மாறாக நாட்டு மக்களுக்கு வியர்வையும் பாடுபடுத்தலையுமே என்னால் வழங்க முடியும். எனினும் இந்த வியர்வையின் மூலம் அனைவரும் இணைந்து நாட்டை மீள கட்டியெழுப்புவோம். நவீன அரசியல் மாற்றத்தை கோரிய இளைஞர் யுவதிகளின் ஆர்ப்பாட்டம் நிறைவடைந்திருக்கிறது.
අවුරුදු විසිපහටත් අපේ ප්‍රතිපත්ති යකඩ රාමුවක් වාගේ තියෙනවා.
ஆனால் அவர்களது கோரிக்கை நிறைவடையவில்லை.
ආණ්ඩුවෙන් ආණ්ඩුවට ඇමතිවරයාගේ ඇමතිවරයා මාරු කරන්න එපා.
அதனை நிறைவேற்றுவதற்கு நாம் முன்னின்று செயற்படுவோம்.
මේ ප්‍රතිපත්ති රාමුව අපි අවුරුදු පහේ සැලසුම් පහක ඉන්න යන්න අපි රටක් ගෙනියන්න.
இளைஞர் யுவதிகள் அவர்களின் இயலுமையையும் பலத்தையும் காண்பித்திருக்கிறார்கள். எதிர்வரும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள் கடனற்ற அபிவிருத்தி அடைந்த நாடாக இலங்கையை மாற்றியமைக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
ඒ රට ගෙනියන්න සජබේ වුණත්, පොහොට්ටුවේ වුණත්, ජනතා විමුක්ති පෙරමුණේ වුණත්, ටී එන් එකේ වුණත්, දෙමළ කොංග්‍රස් එකේ වුණත්, ඊ පී ඩී පී එකේ වුණත්, එක්සත් ජාතික පක්ෂයේ වුණත්, ස්වාධීන වුණත් අපි එකම අවුවකේ දරුවෝ.
எனினும் அந்த மாற்றத்தை பார்ப்பதற்கு நான் இருக்க மாட்டேன். எனவேதான் அதற்கான வழியை இளைஞர் யுவதிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்க உள்ளேன். கோப் மற்றும் கோப்பா குழுக்களுக்கு மேலதிகமாக மேலும் மூன்று நிதி தொடர்பான குழுக்கள் நியமிக்கப்பட உள்ளன.
අපි එකතු වෙමු.
இந்த குழுக்களின் ஊடாக நாட்டின் நிதி மற்றும் பொருளாதாரம் தொடர்பான சகல விடயங்களும் முன்னெடுக்கப்படும்.
එකතු වෙලා මේ රට ඉදිරියට ගෙනියමු කියලා මං කියන්න කැමතියි.
இவை அனைத்தையும் முன்னெடுப்பதற்கு தேசிய சபை அமைக்கப்பட வேண்டும்.
මං අද කතා කරන්නේ මේ පක්ෂයෙන් බිහි වුණ හතරවෙනි ජනාධිපතිවරයා හැටියට.
கட்சித் தலைவர்கள் அனைவரும் இதில் உள்ளடக்கப்பட வேண்டும். இது தொடர்பில் சபாநாயகருடன் கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருகின்றேன்.
ඒක එක්සත් ජාතික පක්ෂයේ ජනාධිපතිවරයෙක්ට වඩා වෙනස් තත්ත්වයක් මට.
இது தவிர உண்மைக்கான ஆணைக்குழு நியமிக்கப்பட உள்ளது. அது தவிர பதினான்காயிரம் கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் மக்கள் சபையை நியமித்து அவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
මට එක්සත් ජාතික පක්ෂයේ ආණ්ඩුවක් නෑ. මට එක්සත් ජාතික පක්ෂයේ පාර්ලිමේන්තු කණ්ඩායමක් නෑ.
இம்முறை பெரும்போகத்துக்கு தேவையான உரம், எரிபொருள், கிருமிநாசினி உள்ளிட்ட அனைத்தும் வழங்கப்படும்.
අද අපි සියලු දෙනාම එකතු වෙලා මේ ආණ්ඩුව ගෙනියනවා.
எனவே முழுமையான அர்ப்பணிப்புடன் விவசாயத்தில் ஈடுபடுமாறு நான் கோரிக்கை விடுக்கிறேன்.
ඇයි මෙහෙම ගෙනියන්නේ? අපි විශාල අර්බුදයකට මුහුණ දීලා. මං හිතන්නේ මේ රටේ ඉතිහාසයේ ඉස්සෙල්ලා මෙහෙම අර්බුදයක් ආර්ථිකය කඩා වැටෙනවා.
இதே நேரத்தில் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு நிறைவேற்றப்படும் என்ற கருத்தை ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்டதோடு விசேட ஜனாதிபதி ஆணைக்குழுக்கள் நீக்கப்பட வேண்டும் என்றும் அரசியலமைப்புக்கு முரணான சட்டங்களை தயாரிப்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்ற விடயங்கள் அவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன.
එතෙන්ට තමයි අද අපිට විසඳුම් හොයන්න කියලා. අර්බුදය මැද මං ඇවිල්ලා තියෙනවා. අනෙක් එක්සත් ජාතික පක්ෂයේ ආණ්ඩුව හැටියට ජනාධිපති තනතුරු දෙන්න මට අද තැනක් නෑ.
கண்காணிப்பு குழுக்கள் ஆரம்பிக்கப்படுவது தொடர்பில் அவரால் கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஆளும் எதிர்த்தரப்பு உறுப்பினர்கள் அனைவரையும் நாங்கள் இணைத்து செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
අද ජනතාව පීඩනයෙන් ඉන්නේ. සමහර අයට තුන් වේලක් කන්න බැරි තැනක ඉන්නේ.
பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டம் மூலம் ஒன்று கொண்டு வரப்படும் என்றும் உண்மையை கண்டறிவதற்கான ஒரு ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்படும் என்ற கருத்தும் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
විරැකියාවෙන් ඉන්නේ. මට ඔබට දෙන්න පුළුවන් දහඩියයි මහන්සියයි විවේචනය. ඒත් අපි ඒ දහඩියෙන් අපේ මහන්සියෙන් සියලු දෙනාම යලිත් මේ රට ගොඩ ගන්නවා කියලා මං බය නැතුව ප්‍රකාශ කරනවා.
எனவே இது தொடர்பில் அலி சப்ரி, அதே நேரத்தில் விஜயதாச ராஜபக்ஷ ஆகியோர் ஜெனீவா மாநாட்டில் கருத்துரைப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். காணிகளுக்கு உறுதி பத்திரங்கள் வழங்கப்படும்.
අපි මෙතන ඉඳලා ඉදිරියට යමු.
அதே நேரத்தில் இளைஞர் பாராளுமன்றம் சட்டமாக்கப்படும் என்ற விடயங்களும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
විස්ස විසිතුනේ ඉඳන් විස්ස හතළිස් අට කියන්නේ අවුරුදු මේ කාලෙදී අපි බලවත් ධනවත් රටක් හදමු.
ஏற்கனவே சொன்னதை போன்று பதினான்காயிரம் கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் மக்கள் சபையை உருவாக்குவது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டிருக்கிறது.
අපි ඒක මේ අවුරුද්දේ ආරම්භ කරලා එන අවුරුද්දේ ආරම්භ කරමු. ඒක ඉදිරියට යනවා.
மக்கள் சபையை உருவாக்குவதன் மூலமாக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ඒකේ අවසානය බලන්න මං ඉන්නේ නෑ. ඒත් මට ඕනෑ ඒ වෙනකොට මෙතන ඉන්න මේ තරුණ තරුණියන්ට හොඳට ජීවත් වෙන්න පුළුවන් අනාගතයක් හදලා දෙන්න.
இதற்கு முன்பு ஐக்கிய தேசிய கட்சியுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலும் இந்த மக்கள் சபை தொடர்பிலான விடயம் பேசப்பட்டிருந்தது.
අපි අවුරුදු විසිපහටත් අපේ ප්‍රතිපත්ති යකඩ රාමුවක් වාගේ තියෙනවා.
பெரும்போகத்துக்கு தேவையான உரம், அதே நேரத்தில் விதை, எண்ணெய் உள்ளிட்ட அனைத்தையும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராகவே இருக்கிறோம்.
ආණ්ඩුවෙන් ආණ්ඩුවට ඇමතිවරයාගේ ඇමතිවරයා මාරු කරන්න එපා.
எனவே அவை அனைத்தும் வழங்கப்படும் என்ற கருத்தினை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சுட்டிக்காட்டியிருந்தார்.
මේ ප්‍රතිපත්ති රාමුව අපි අවුරුදු පහේ සැලසුම් පහකින් යන අපි රටක් ගෙනියනවා.
நமக்கு எப்போதுமே கடன் எடுத்துக்கொண்டு வாழ முடியாது என்ற கருத்தும் அவரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
ඒ රට ගෙනියන්න අපි සජබේ වුණත්, පොහොට්ටුවේ වුණත්, ජනතා විමුක්ති පෙරමුණේ වුණත්, ටී එන් එකේ වුණත්, දෙමළ කොංග්‍රස් එකේ වුණත්, ඊ පී ඩී පී එකේ වුණත්, එක්සත් ජාතික
யாருக்காவது பிச்சை எடுக்க விருப்பமா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதில் சிங்கள, தமிழ், முஸ்லிம் யாராக இருந்தாலும் நஷ்டமடைய விரும்புவதும் இல்லை, பிச்சை எடுக்க விரும்புவதும் இல்லை.
எனவே நாம் நமது நாட்டை கட்டியெழுப்போம், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வோம்.
පක්ෂය වුණත් ස්වාධීන වුණත් අපි එක මවකගේ දරුවෝ.
இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகள் இருக்கின்றன.
අපි එකතු වෙමු.
அடுத்த ஆண்டிலிருந்து நாங்கள் கணக்கு பார்த்தால் எனவே பலமடைந்த ஒரு வளமான நாடாக எமது நாட்டை முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாகவும், எனவே அதனை அனுபவிக்க தான் இருக்கப் போவதில்லை என்ற விடயத்தினையும் அவர் தெரிவித்ததோடு, தண்ணீர் இருக்கிற சிங்கப்பூருக்கு முடியுமாக இருந்தால், மணல் இருக்கிற துபாய்க்கு முடியுமாக இருந்தால் ஏன் எம்மால் முடியாது, ஏன் ஏன் நம்மால் அந்த இலக்கினை அடைய முடியாது என்ற கேள்வியினை அவர் எழுப்பியிருந்தார்.
එකතු වෙලා මේ රට ඉදිරියට ගෙනියමු කියලා මං කියන්න කැමතියි. මං අද කතා කරන්නේ මේ පක්ෂයෙන් බිහි වුණ හතරවෙනි ජනාධිපතිවරයා හැටියට. ඒක එක්සත් ජාතික පක්ෂයේ ජනාධිපතිවරයෙක්ට වඩා වෙනස් තත්ත්වයක් මට තියෙනවා. මට එක්සත් ජාතික පක්ෂයේ ආණ්ඩුවක් නෑ. මට එක්සත් ජාතික පක්ෂයේ ස්වාධීන කණ්ඩායමක් නෑ.
எனவே எமது கொள்கைகளை நாம் தயாரிக்க வேண்டும்.
ඒ අපි සියලු දෙනාම එකතු වෙලා මේ ආණ්ඩුව ගෙනියනවා.
அந்த கொள்கைகள் பலமான இரும்பு கவசம் போல இருக்க வேண்டும் என்ற கருத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நேற்றைய தினம் இந்த நிகழ்வின் பொழுது வலியுறுத்தி கூறப்பட்டது.
ඇයි මෙහෙම ගෙනියන්නේ? විශාල මරුභූමියකට මුහුණ දීලා.